புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுமாவடி, மீமிசல், ஜெகதாப்பட்டினம், அம்மாப்பட்டினம், மணல்மேல்குடி உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் மழை காரணமாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக தாமிரபரணி கரையோர பகுதி மற்றும் குளங்களில் யாரும் குளிக்க வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே கடும் பனிப்பொழிவும் கடுமையான வெயிலும் நிலவி வந்தது. இந்நிலையில் கோடைக்காலம் ஆரம்பித்த நிலையில் இன்று அதிகாலை மயிலாடுதுறை, சீர்காழி, கொள்ளிடம், பூம்புகார், மணல்மேடு, செம்பனார்கோயில், பொறையாறு, தரங்கம்பாடி, குத்தாலம், மங்கைநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவாரூர் பகுதிகளில் அதிகாலை முதலே கருமேகத்துடன் கனமழை மற்றும் மிதமான மழை விட்டுவிட்டு பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.